அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி மயான காளியினுடைய அற்புதமான kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதிசக்தி வாய்ந்த வசிய மை. இந்த மைய உங்ககிட்ட இருந்துச்சுன்னா வேற மாதிரிங்க, அப்படி ஒரு விஷயத்த பண்ணும். பிசினஸ்ஸு, பொருளாதாரம், கணவன் மனைவி, தொழில், வியாபார விருத்தி, வாகனத்தில் அடுத்த கட்ட நகர்வு, சொந்த வீடு, தெய்வ அனுக்கிரகம், பணவசியம், இதெல்லாம் நடக்கும். இந்த மையை எப்படி செய்யணும்? அத்தரு, புனுகு, சவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரசனை, தொட்டால்வாடி, நிழல்வாடி, தேகவட்டை, மயில் தோகை, தொட்டாசினிங்கியோட வேறு, வெள்ளருக்கோட வேறு, இதெல்லாத்தையும் சேகாரம் பண்ணி பச்சை கற்பூரத்தில் இட்டு கருக்கி காராம்பசு நெய்யின்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கொஞ்சம் அஞ்சனக்கல்லுன்னு சேர்த்துக்கங்க. இந்த காராம்பசு நெய்யை விட்டு குழப்பி இந்த மையை நல்லா வலிச்சு எடுத்து ஒரு செப்பு டப்பாவில் அடைச்சி ஒரு வாழை இலை போட்டு அந்த வாழை இலை மேலே அந்த செப்பு தகட்டை வச்சு செவ்வரளி பூவாலேயே அந்த டப்பாவை போட்டு மூடிடுங்க. பூக்களாலேயே போட்டு மூடி எதிர்த்த மாதிரி ஒரு வாழை இலை போட்டு அதில் கற்கண்டு, சீனி, ஜிலேபி, மைசூர் பாக்கு, சக்கரை பொங்கல் எல்லாம் வச்சு ஐங்குளும் ஐநம பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்திரி நினமகா ருந்தே ருந்திரி நினமகா ஜம்பே ஜம்பினி நினமகா மோகே மோகினி நினமகா சம்பே தம்பே நினமகா சர்வதுஷ்ட பிரதஷ்டானம் சர்வசாம் சர்வாச்சித்த சக்துரு முககதி சிவ ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் விஷயம் ஐங்குளும் டக டக பூம் அஸ்திராயப்படு. இந்த மந்திரத்தை ஒரு லட்சத்தி எட்டாயிரம் தடவை உரு கொடுத்து இந்த மையை நீங்கள் புருவத்திலையும் நெத்திலையும் வச்சுட்டு போனால், மெயினாக அதில் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். மீன்பிடி நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, கடலுக்கு போட்டுக்கு போகிறாங்க பாருங்க, அவங்களுக்கு இது பெஸ்ட்டுங்க. அப்படியே மீன் வந்து குமி, அது பாட்டுக்கு அப்படியே கட்டி இழுக்க முடியாது. அந்த மாதிரி டன்னு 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 டன்னா மீன் வந்து குமியும். அவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறாங்கல்ல புரோக்கர், அவங்களுக்கு இது நல்லது. இந்த மந்திரத்தை ஒரு லட்சத்தி எட்டாயிரம் தடவை சொல்லி ஒரு பதினோரு நாளில் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ஒரு போட்டு முடிச்சிடலாம். அதுக்கு பிறகு இந்த மையை நீங்கள் புருவத்தில் வச்சா போதும், வலது புருவத்தில் வச்சா போதும், மிகப்பெரிய அளவில் சக்தி வாய்ந்தது. முடிஞ்சால் தயார் செஞ்சுக்கங்க, அப்படி இல்லைன்னா நம்மகிட்ட இருக்கு, நீங்கள் வாங்கிக்கலாம். சரியா?
மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரீகர் மற்றும் தாந்திரிகர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.